தண்ணி எடுத்துட்டு அதை திருவ ஆரம்பிக்கலாம். உடச்ச தேங்காயெல்லாம் ஒவ்வொன்றும் எல்லாத்தையும் திருவிடலாம். ஒரு வழியாக உசுரா கையில் பிடிச்சிட்டு 10 தேங்காய் திருவியாச்சு. அடுத்தது ஆக வேண்டிய வேலையை கவனிக்கலாம். போய் அடுப்பை வைக்கலாம். ரெடி பண்ணிடலாம். தண்ணி வந்து ஒரு அரை லிட்டர் ஊற்றிக்கலாம். சர்க்கரை பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 5 கிலோ எடுத்துருக்குறோம். 12 தேங்காய் போட்டிருக்கோம். அதுக்கு வந்து 5 கிலோ. நல்லா சர்க்கரை வந்து அடி பிடிக்காமல் அப்படியே கிளறிட்டே இருக்கணும்.
இப்போ பதம் வந்துருச்சா இல்லையான்னு பார்க்கலாம். ஐயோ சுடுது. பாருங்க, நல்லா உருண்டு வந்துருச்சு. இதே பதம். சரி, இப்போ நம்ம தேங்காய் இதில் போட்டு கலக்கிடலாம். இந்த டைமில் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரை கிலோ என்னடா இது அரை கிலோ பொட்டுக்கடலை போட போகிறோம்.
பொட்டுக்கடல.
வச்சுருக்கிறோம் அந்த தட்டில், அதில் வந்து நம்ம ஊற்றிடலாம். இதே கரெக்டான பதம். நல்லா இது வந்து பரவாயில்ல வச்சிடணும். நல்லா கொஞ்சம் ஆறட்டும். ஆறுச்சுன்னா கொஞ்சம் கெட்டியாயிரும். ஆறுற வரைக்கும் அப்படியே விட்டுறலாம். ஓரளவுக்கு மீடியமாக கட்டியாக வரதுக்கு முன்னாடியே நம்ம கீரல் போட்டுக்கலாம். இல்லைன்னா அப்புறம் கீரல் போட முடியாது. கீத்து போட்டு வச்சிட்டோம்னா ஆறுனதுக்கப்புறம் உடச்சி எடுத்துக்கலாம். ஒரு வழியாக நல்லா ஆறிடுச்சு. இந்த டைமில் தான் நம்ம பேத்து எடுத்துக்கலாம். சரி வாங்க போய் சாப்பிடலாம். தேங்காய் பர்பி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நாளைக்கு ஒரு வீடியோ சந்திக்கலாம்.